ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, airtel வந்து ஒரு அதிரடி ஆஃபர் அறிவிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபோ போஸ்ட் பெய்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு வாடிக்கையாளர்கள் மட்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா பத்து ஜிபி இலவசமாக பெறலாம். அதில் பார்த்தீங்கன்னா four G three G four G இல்லாதவங்களுக்கு எடுக்காத வட்டாரங்களுக்கு த்ரீ ஜியும், ஃபோர் ஜி இருக்கிறவங்களுக்கும் ஃபோர் ஜி இந்த டென் ஜிபி டேட்டா வந்து வழங்கப்படுது. இது பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போஸ்ட் பெய்டு போஸ்ட் பெய்டு வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் இந்த சேவை. பத்து நூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் பத்து ஜிபி. இது பார்த்தீங்கன்னா ஜியோவுக்கு போட்டியாக நிறைய நிறுவனங்கள் இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் விட்டுட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா போஸ்ட் பெய்டு இந்த airtel இப்போ வந்து போஸ்ட் பெய்டு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அற்புதமான ஆஃபரை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபோர் ஜி இல்லாத வட்டாரங்களுக்கு த்ரீ ஜி மூலமாக இந்த திட்டங்களை அறிமுகப்படுத்துகிற ஒரு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி சர்ப்ரைஸ் ஆஃபர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா my my airtel ஆப்பில் ஆப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஆஃபர்ஸ் விட்டுட்டு இருந்தாங்க, சர்ப்ரைஸ் ஆஃபர் விட்டுருந்தாங்க. இந்த பார்த்தீங்கன்னா அதில் வந்து நூறுரூவா இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நூறு ரீசார்ஜ் பண்ணால் டென் ஜிபி அளவிலான ஃபோர் ஜி டேட்டா அல்லது த்ரீ ஜி டேட்டா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இருபத்தெட்டு நாட்களுக்கு மட்டும் இருக்கலாம். ஒரு மந்த் ஒன் மந்த்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டேட்ஸ் இது வேலிடிட்டி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ airtel வந்து முதல் முறை இது முதல் முறை டேட்டாக்காக குறைஞ்சி இதை ஃபஸ்ட் டைம் இல்லை. ஏற்கனவே கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் பத்து ஜிபி ஒரு அளவிலான இது டேட்டா ஆஃபரை விட்டுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் பக பல டெக்னாலஜி நியூஸை மேலும் தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.